ஹாய் பட்டுக்குட்டீஸ், நாம் இன்னைக்கு வான் சிறப்புடைய மூன்றாவது பாடலை பார்க்க போகிறோம். ஓகே தானே? விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விண்ணின்று அப்படின்னா விண், வானத்திலிருந்து, பொய்ப்பின் பெய்யலன்னா, விரிநீர். இந்த உலகம் வந்து நிறைய கடல் தண்ணி தானே ரொம்ப சூழ்ந்திருக்கு இல்லையா? நிறைய 75% கடல் தண்ணி இல்லையா? 25% தான் நம்ம லேண்ட் இருக்கு. அவ்வளோ கடல் தண்ணி இருக்கிற இந்த உலகத்துக்கு பசி வந்துடும். ஏன்னா கடல் தண்ணி ஃபுல்லாக உப்பாக இருக்குது. அந்த உப்பு தண்ணி எடுத்து நம்ம பயிர் பண்ண முடியாது இல்லையா? செடிக்கு உப்பு தண்ணி ஊற்றினா என்ன ஆகுமா? செடி வளருமா? வளராது இல்லை. அப்போது உப்பு தண்ணியை ஆடு மாடெல்லாம் குடிக்க முடியுமா? முதல்ல நாம குடிப்போமா? நம்மளுக்கு நல்ல தண்ணி வேணும் இல்லையா? அந்த நல்ல தண்ணியை யார் கொடுக்குறா? மழை தான் கொடுக்குது. எப்படி கொடுக்குது? கடல்ல இருந்து சூரிய ஒளியினால ஆவியா வேப்பரா ஆயிடும். வேப்பராகி அப்படியே மேலே போகும்போது அந்த வேப்பர்லாம் ஒன்று சேர்ந்து க்ளவுட்ஸாக மாறிடுது. அந்த க்ளவுட்ஸ் மேகமாக மாறி அந்த மேகம் எல்லா இடத்துக்கும் வந்து மழையை கொட்டுது. அந்த மழை பூமியில் படும் பொழுது அங்கே பயிர்கள் எல்லாம் வளருது. பூமிக்குள்ளே தண்ணி இருக்கிறதுனால கிணறு, குளம், ஆறு, அருவி எல்லாம் நிறையுது. அதனால் நம்மளுக்கு நல்ல தண்ணி கிடைக்குது, நல்ல உணவுப் பொருட்கள்லாம் கிடைக்குது. அப்போது இதையெல்லாம் கொடுக்குற அந்த மழை பொய்ப்பின் பெய்யலைன்னா என்ன ஆகும்? நம்ம அப்புறம் பயிர்கள் எல்லாம் இருக்காது, ஆடு மாடுக்கு தண்ணி இருக்காது, எல்லாம் என்ன ஆகும்? வளராது. ஆடு மாடுகளும் வாழ முடியாது, பயிர்கள் வளராது. அப்போது உணவு கிடைக்கலன்னா என்ன ஆகும் இல்லையா? உங்களுக்கே தெரியும் இல்லையா? நம்மளுக்கு தண்ணி உணவு முக்கியம் இல்லையா நம்ம வாழறதுக்கு? அதனால் நம்மளுக்கு இதையெல்லாம் கொடுக்குற அந்த மழை இல்லைன்னா விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து, வியனுலகத்துன்னா நம்மளுடைய உலகம், உள்நின்று உடற்றும் பசி. இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் பசி வந்துடும். அந்த பசியை போக்குறது நம்மளுடைய மழை. ஓகே தானே? ஓகே.